ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் பதினேழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒருவர் வழிபடும் படத்திலிருந்தோ விக்கிரகத்திலிருந்தோ பகவான் தோன்றுவது அந்த படம் அல்லது விக்கிரகத்தின் விசேஷமான குணத்தினாலா? இல்லை. அந்த படம் படமாகவும் அந்த விக்கிரகம் விக்கிரகமாகவும் தான் இருக்கிறது. பக்தனின் தீவிரமான ஆழ்ந்த பக்தியின் காரணமாக பரமாத்மாவால் தனது பக்தனுக்காக வராமல் இருக்க முடியாது. பக்தன் தியானித்து பூஜிக்கும் ரூபம் அது கல்லோ கட்டையோ காகிதமோ எதுவானாலும் அவன் அந்த ரூபத்தில் அருள் பாலிக்கிறான். ஆனால் இதற்கு நீங்கள் ஒருமித்த மனக்குவிப்புடன் இறைவனை பிரார்த்திக்க வேண்டும். இந்த ஒருமித்த மனக்குவிப்பு சாத்வீக குணத்திலிருந்தே வருகிறது. அதுவும் தியானத்திலிருந்து வந்த பலனேயாகும். எனவே நீங்கள் நற்குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றை அபிவிருத்தி செய்து கொள்ள நல்லோரின் சேர்க்கையை நாட வேண்டும். இறைவனை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் சேவையை பற்றியும் எல்லோரையும் சமமாக பாவிக்கும் பிரேமையை பற்றியும் பேசி உரை நிகழ்த்துவோரிடமிருந்துதான் நீங்கள் மிகுந்த பயனை பெற முடியும். அவர்களே உங்களுடைய உண்மையான நண்பர்கள். தியான வாகினி அத்தியாயம் ஒன்பது. பக்தனின் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு பிரபஞ்சத்தின் மூலாதாரமான ஹரி எந்த ரூபத்திலும் எதிலும் எந்த இடத்திலும் தோன்றுவான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.